Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இப்போ செமையாக ஒரு மாலை நேரத்தில் ஒரு அருமையான ஒரு கேக் ரெசிபி செய்யலாங்களா? என்ன தெரியுங்களா? Banana cake செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது oven கிடையாதுங்க. நம்ம வந்து ரெண்டு முட்டையை மட்டும் வச்சு நம்ம இந்த பனானா வச்சு நம்ம அழகாக நம்ம அருமையான கேக் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருளை ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன் பை பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம Banana cake செய்யறதுக்கு ரெண்டு வாழைப்பழம் நல்லா அழிஞ்ச பழமாக எடுத்து வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழம் மட்டும் இருக்கட்டும். இது எப்போ ஆட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன் நான். இப்போ வந்து அடுத்தது என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு இது ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து டூ எக்ஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பீட்டர் வச்சுக்கோங்க. பீட்டர் வச்சு நல்லா கலக்கிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேக்கு நல்லா செம சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்ப Simple ஃப்ரெண்ட்ஸ். அதாவது Banana cake வந்து நிறைய வந்து பொருளெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இப்போ நான் சேர்க்க போகிற பொருளை நான் நீங்களே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா கொஞ்சம் இந்த ரெண்டு எக்கையும் வந்து நல்லா கொஞ்சம் இது பீட் பண்ணிக்கோங்க. கிராமு பவுடர் சுகர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் டுவெண்ட்டி கிராம்ஸ் இருக்கும். ரெண்டு முட்டை எடுத்தோன்னா ஒன் டுவெண்ட்டி கிராம்ஸ் இருக்கும். அதை நீங்கள் அப்படியே இதில் வந்து அப்படியே போட்டுட்டுங்க. போட்டுட்டு நல்லா வந்து கலக்கிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சுகர் போட்டு நல்லா கலக்கியாச்சு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து மில்க் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாத பால், காய்ச்சி ஆற வச்ச பால் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இதையும் போட்டு நல்லா கலக்கிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாலை ஊற்றி கலக்கியாச்சு. இதில் வந்து ஒரு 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 டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்குங்க. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் சால்ட்டு போட்டால் தான் கொஞ்சம் ருசி கொடுக்கும். அதனால சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சிக்கலாம். இந்த பாருங்கள், சல்லடையில் போட்டு அப்படியே இந்த கீழே இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து நம்ம முட்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பவுலில், அதிலே போட்டு நல்லா சலிச்சிக்கோங்க. ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா விஸ்க வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எப்பயுமே வந்து நம்ம கேக் செய்யும் போது நம்ம எந்த ரோலிங்கில் நம்ம வந்து நம்ம கலக்கிறோமோ அதே ரோலிங்கில் கலக்குங்க. நீங்கள் இதை திருப்பி கலக்காதீங்க. திருப்பி கலக்கணும்னா அது வந்து சரியாக கலக்க இதாகாது. இப்போ நம்ம நான் இந்த மேலே இருக்கிற மாவை தான் நான் இது இது பண்ணி போடுறேன். ஆனால் வந்து க ஒரே அளவாக தான் நான் கலக்குவேன். இந்த பார்த்தீங்களா, அந்த ஒரு பக்கம் கை சுழண்டு போச்சுன்னா அந்த ஒரே பக்கம் தான். அப்போ தான் வந்து அது மா இது கரெக்டாக இருக்கும். மாவு கட்டியாக இருக்காது, நல்லா கொஞ்சம் திக்னஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்ம ஒரு பக்கமாக கலக்கணும். ஏன்னா வந்து அப்புறம் கட் நீங்கள் இதை திருப்பி திருப்பி கலக்கணும்னா அதை அப்புறம் இப்படி கலக்கணும்னா மாவு வந்து க கட்டி கட்டியாக போயிடும். அதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ நல்லா திக் பேஸ்ட்டாக வந்துச்சு பாருங்கள். இதை பாருங்கள், கேக் நல்லா திக் பேஸ்ட்டாக வந்துருச்சு.
இதுக்காக ஒரு பேன் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இது நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து இப்போ என்ன பண்ணணும், ஒரு பட்டர் எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டர் எடுத்து அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் நல்லா உருக விடுங்க. கொஞ்சம் மெல்ட் பண்ண விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை இறக்கிடுங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மெல்ட் ஆகி இருக்குது. அப்படியே நம்ம வந்து அடுப்பை விட்டு இறக்கிட்டு இந்த சுகர் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே மேலே போட்டுருங்க. அப்படியே சூட்டோடே போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆற விட்டுறாதீங்க. அப்படியே ஃப்ரெஷ் பண்ணி இது ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. சரி, நம்ம பட்டர் போட்டோம் இல்லைங்களா, நம்ம வந்து ஒரு இந்த பேனில் வந்து பட்டர் போடும் போது நீங்கள் கொஞ்சம் கம்மியாக எடுத்து போட்டுங்க. கொஞ்சம் கம்மியாக நீங்கள் எடுத்து போட்டால் தான் அது வந்து லைட்டாக இருந்தால் தான் வந்து நம்ம அந்த சூட்டோட வந்து நம்ம சுகரை கொஞ்சம் அப்படியே மேலே தூவும் போது அப்படியே பிடிச்சிக்கும். நீங்கள் நெ பட்டர் நிறையா போட்டிக்கிட்டீங்கன்னா அதில் வந்து அது சுகர் பிடிக்காது, அப்படியே அப்படியே வந்து நின்றுடும். அப்படியே நம்ம இது அப்படியே தண்ணி தண்ணியாக அப்படியே நிற்கும். அதனால தான் வந்து நீங்கள் வந்து ஒரு பேனில் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. கம்மியாக லைட்டாக பட்டும் படாமல் அப்படியே அந்த சூட்டோட இப்படி போட்டிங்கன்னா இது அப்படியே ஒட்டிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த பாருங்க, இந்த பாருங்க போட்டது அப்படியே ஒட்டிக்கிச்சு. இதை பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பழம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, பழத்தை நான் எப்படி கட் பண்ணணும்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த பழத்தில் வந்து இந்த பாதி இருக்கு இல்லைங்களா, பாதி அப்படியே வந்து கட் பண்ணிவிடுங்க. அப்படியே கட் பண்ணிவிடுங்க, நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பழத்தை வந்து கரெக்டாக நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுட்டோம். இது பாருங்க, ரெண்டு பாதி நீட்டு, மிச்சதெல்லாம் சின்ன சின்ன சைஸு. இதை எப்படி நான் வந்து இந்த கடாயில் வைக்கணும் நான் இங்கே பாருங்கள், இப்படி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு பாதியை இதை எப்படி வச்சுருங்க, இந்த பாதியை இப்படி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாதியை இப்படி வச்சுருங்க. இந்த பாருங்க, வாழைப்பழத்தை போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். நம்ம ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா. அதை பாருங்க, இந்த ஒரு கலவையை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எக்கெல்லாம் போட்டு மாவெல்லாம் போட்டு அதை அப்படியே இதில் ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து நம்ம ஊற்றிட்டோம். அப்படியே டேப் பண்ணிவிடுங்க. அப்படியே வந்து ஒரு ரெண்டு தட்டு தட்டிடுங்க. பபுள்ஸ், ஏர் பபுள்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அப்படியே ரெடி ஆகி சரியாயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு த முப்பது நிமிஷம் வந்து லோ ஹீட்டில் தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்பயும் சொல்கிறேன், ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி லோ ஹீட்டில் தான் வேணும், ஹை ஹீட்டில் வைக்காதீங்க. இது அப்படியே நல்லா வேகட்டும். இது அப்படியே வந்து நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு மேலே ஒரு மூடி இருக்கும், அதை போட்டு அப்படியே கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிட்டு இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்கும் இல்லைங்களா, இதை பாருங்க, இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இருங்க உங்கள்கிட்ட நான் காட்டுறேன்.
இந்த பாருங்க, இது ஹோல்ஸ் இருக்கணும் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸை மறைக்கணும். அதனால நான் என்ன பண்ண போறேன், இந்த இந்த மாதிரி கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி கிராம்பு, அந்த கிராம்பு எடுத்து இதை பாருங்க இந்த ஹோல்ஸில் போட்டுருங்க. கரெக்டாக நின்றோம். இதை பாருங்க, உள்ளே வந்து நம்ம எதுவுமே போகாது, தண்ணி கிண்ணி எதுவுமே போகாது. இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கரெக்டாக வந்து லோ ஹீட்டில் வந்து கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்துக்கலாம். செம சூப்பரான வந்து பனானா கேக்கு ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஏன்னா குழந்தைங்க எல்லாம் பெரியவங்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்றது. கேக்கு வந்து யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இது வந்து நல்லா, அதாவது ஈஸியான வேலை, ரொம்ப வேலையே இல்லை. நீங்கள் ஒன்று ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நான் எப்படியெல்லாம் செஞ்சேன்னு பார்த்துருப்பீங்க. ஒன்றுமே வேலையே இதில் அதிகம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வைக்க இது என்ன வேலைன்னா, நம்ம வந்து லோ ஹீட்டில் வந்து லோ ஃப்ளேமில் வந்து ஒரு முப்பது நிமிஷம் வச்சா போதும். அந்த ஒரு வேலை தான். அது பாட்டு நீங்கள் மற்ற வேலையை பார்த்துக்கிட்டு அது பாட்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம ஒரே நிமிஷம் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் எல்லாத்தையும் போட்டு கலக்கிக்கிட்டு அப்படியே எடுத்து கேஸில் வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி நான் வந்து வெட்டி காட்டுறேன், எந்த அளவு வெந்திருக்குதுன்னு பாருங்கள், உங்களுக்கே இது தெரியும். நல்லா நல்லா வெட்டிடுறேன். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பாருங்க, செம சூப்பராக பாருங்க. இருந்த இடம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. இதை பாருங்க, எவ்வளோ செம சூப்பராக இருக்குது பாருங்க. அவ்வளோ அவ்வளோ சாஃப்டாக பார்க்குறதுக்கே பாருங்கள். அந்த நம்ம அந்த வாழைப்பழத்தை வச்சு நம்ம செஞ்சது வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், நான் என்ன என்ன இது பாருங்கள். இப்போ நான் திரும்ப கூட நான் பிச்சு காட்டுறேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வாழைப்பழத்தோடு எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ செம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி கேக்கும் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் அப்லோடெல்லாம் அப்படியே நோட்டிஃபிகேஷனில் த உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி நண்பர்களுக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்க நண்பர்கள் யாராக இருந்தால் தயவுசெய்து லைக்கும் போடுங்க, கமெண்ட் இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு நியூ வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.